தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் இந்த புதுக்கோட்டை நகராட்சியில ஏற்கனவே புதுக்கோட்டை நகராட்சி மாநகராட்சி இயக்கப்பட்டிருக்கிறது மாநகராட்சி இன்னும் மாநகராட்சிக்கான பல்வேறு பணிகள் இதுவுமே இது வரைக்கும் வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே தொடங்கப்படவில்லை அது மட்டும் இல்லாமல் ப ஏற்கனவே இந்த மாநகராட்சியில இணைந்த பஞ்சாயத்துகள் பாதிக்கப்பட்ட பஞ்சாயத்துகள் ஏற்கனவே ஊரக வளர்ச்சியில பணிகள் முடிந்து அந்த பணிகளுக்கான நிதி வரல அங்க லைட்டு போட முடியல அங்க என்ன தண்ணி கொடுக்க முடில இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனத்தை செலுத்தாத இந்த மாநகராட்சி ஆணையர் நிதி வந்திருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு ஒரு நாலு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஒரு ஜோனல் ஆபீஸ் சொல்லக்கூடிய மண்டல அலுவலகத்தை ஏற்கனவே தொடர்ந்து நம்முடைய பாரம்பரியமாக புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தலைநகர் இருக்கக்கூடிய இந்த புதுக்கோட்டை நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த நம்ம டவுன் ஹாலில் எல்லாரும் அது அங்கே தான் வந்து பல்வேறு இலக்கிய அமைப்புகள் காந்தி அமைப்புகள் எழுத்தாளர் சங்கம் தமிழ் சங்கம் வந்து புக் ஃபேரு இப்படி தொடர்ந்து வந்து ஒரு ஒரு எளிய கட்டணத்தில் பாரம்பரியமாக அங்கே வந்து நம்ம பல்வேறு விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது பரதநாட்டியத்திலேருந்து கம்பன் கழகத்துலேருந்து எல்லா விழாவும் நடக்குது இப்போ எல்லா அமைப்புகளும் அந்த கேம்பஸில் நீங்கள் கட்டாதீங்க இந்த ஜோனல் ஆஃபீஸை மண்டல அலுவலத்தை அங்கே கட்ட வேணாம் தொடர்ந்து வலியுறுத்தியும் கூட ஒரு இந்த மாநகராட்சியாளர் எதையுமே கருத்தில் கொள்ளாமல் வே தன்னுடைய பர்சனல் அஜெண்டா அப்படிதான் தான் நான் சொல்ல முடியாத தாண்டி நான் சொல்ல முடியாது அ அந்த நோக்கத்திற்காக அந்த அலுவலத்தை வந்து அங்கே வந்து கட்ட முனைகிறார் இப்போ இது குறித்து ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இங்கே சேர்த்திருக்காரு கவுன்சிலர் எல்லாருமே சேர்ந்து மாநகராட்சி ஆணையத்தை முறையிட்டு இருக்கிறாங்க அவர் பொருட்படுத்தவில்லை இன்னைக்கு காலையில் நானும் மாநகராட்சி ஆணையத்தை இது குறித்து இதை நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்றத வலியுறுத்தினேன் வலியுறுத்தினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உடனடியாக நான் நான் பேசினதுக்கு பிறகு உடனடியாக அங்கே ஜேசி பொக்லின்லாம் விட்டு அங்கே இருக்கக்கூடிய தென்னை வளர்ந்த தென்னை கன்றுகள் எல்லாம் அங்கே வந்து அதெல்லாம் பிடுங்கி விட்டு அங்கே வந்து பணிக்கு ஆயத்த பணிக்கான வேலைகள் நடக்குது நம்ம இந்த ஜோனல் ஆஃபீஸ்ன்றது வரட்டும் அது அது எங்களுக்கு மாற்று இல்லை அது வந்து அந்த கேம்பஸ்ல வேண்டான்றது மட்டும்தான் சொல்றோம் மாநகராட்சியில் எவ்வளவோ இடங்கள் இருக்கு அதை இன்னொரு நாள் ரெண்டு நாள் எடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவரோடு வருவாய்த்துறையோடு இணைந்து இடத்தை தேடி பிடித்து அங்க அவர்கள் கட்டுவதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனே இல்லை அந்த கேம்பஸ்ல கட்டக்கூடாது என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு நம்ம நிலைப்பாடு மட்டும் இல்ல இது எல்லா சங்கத்துடைய நிலைப்பாடு இதுதான் இல்ல மா ஆட்சியர் வந்து இது குறித்து நான் உடனே மாநகராட்சியில நான் பேசுறேன் உரிய நடவடிக்கை மேற்கொள்றேன்னு சொல்றாங்க தங்கமூர்த்தி போன்றவர்களும் இப்ப என்னோட வந்து மாவட்ட ஆட்சியர் மனு மாமன்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றிதான் ஒரு இடத்தை தேர்வு செய்யா இருக்கட்டும் நிதி என்ன பண்ணும் அப்ஜெக்ஷன் பண்ணிட்டான் அவருதான் திமுக மெஜாரிட்டியா இருக்கு அப்ஜெக்ஷன் பண்ணிக்கிறாங்க வெளிநடப்பு செஞ்சுக்கிறாங்க ஆனா சொன்ன அண்ணா திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பு மாநகரமன்ற உறுப்பினர் சார்பா நம்ம இதை செய்யக்கூடாதுன்னு முறையிட்டு இருக்கிறோம் நீங்கள் அதாவது ரெண்டே பாயிண்ட் தான் நான்கு கோடி ரூபாய்க்கு ஒரு கட்டிடம் என்பது வர வேண்டும் ஜோன் மண்டல அலுவலகம் அதில் மாட்டுக்கு அதை அந்த கேம்பஸ்ல தான் கட்டணுன்ற நிலைப்பாடு ஏன் அதுதான் கேட்குறோம் இப்போ நீங்களே அந்த அந்த கேம்பஸில் பல்வேறு விழாக்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு இதை நீங்கள் வந்து தவிர்க்கணுன்றதான் கேட்டுக்கிறோம் இது செய்ய அதை அதை வந்து அவங்க இதை தவிர்த்துருவாங்கன்னு நான் நம்புகிறேன் இல்லை என்றால் அந்த காரணத்தை நான் பகிரங்கமா வெளியிடும் அதிமுக சார்பில் போராடும் இல்லைன்னா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் அதனால எங்களுக்கு வேற ஏதாவது அதுதானே ஒரே வழிமுகத்துல கட்டப்பட்ட மீன் மார்க்கெட் நல்ல நல்ல கேள்வி ஏற்கனவே கட்டப்பட்ட மீன் மார்க்கெட்டு இதுவரைக்கும் தொடங்கப்படல இது இப்படி இருக்க இன்னொரு மீன் மார்க்கெட்டுக்கு இப்போ பூமி பூஜை போடுறாங்க அதனால் இது வந்து நீங்கள் அதிமுக ஆட்சியில் மக்கள் பயன்பாட்டுக்கான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது மருத்துவக் கல்லூரி பல் மருத்துவக் கல்லூரி இப்போ மாநகராட்சி கட்டட அலுவலகம் அது மாதிரியான இப்போ வந்து குடிதண்ணீருக்கான சேவைகள் இப்படி பாலங்கள் ரோடுகள் இப்படி பண்ணோம் பட் இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அது அதை தாண்டி வந்து என்ன நிதி இருக்கோ எங்கே கட்டடம் கட்டலாம் அதில் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக போகிற மாதிரியான நிலைப்பாடுக்கு இதை மாநகராட்சி தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறோம் நான் இன்னும் ரொம்ப அழுத்தமா சொல்றேன் இணைக்கப்பட்ட பஞ்சாயத்துல இப்ப வரைக்கும் சரியாக குடிநீர் விநியோகம் எட்டு பஞ்சாயத்துல இருந்து குடிநீர் விநியோகம் சரியா போல இங்க பஞ்சாயத்து ஊராட்சி மன்றத்துல இருக்காங்க லைட் போல தெருவிளக்குகள் முறையா எரியல இதை கொடுத்து நான் ஏற்கனவே மாநகராட்சி நானே பேசிக்கிறேன் அந்த பணிகள்ல கவனம் செலுத்தணும் மாநகராட்சி ஆணைய இருக்கும் அதுல கவனம் அது குடிநீர் வரி வாங்குறாங்க குடிநீர் வாகனம் இல்லை

எந்த ஆட்சில கொண்டு வரப்பட்டது அண்ணதிமுக ஆட்சியில் கேத்லாப்பு எந்த ஆட்சில கொண்டு வரப்பட்டது ரெண்டு கேத்லாப் கொண்டு வந்தோம் சிடி ஸ்கேன் எந்த அட்ச்சில திறக்கப்பட்டது எம்ஆர்ஐ எந்த அட்சில திறக்கப்பட்டது அதை லேப் எப்போ திறக்கப்பட்டது முப்பத்தி ஒன்பது மிஷினோட நாற்பது மிஷினோட சென்னைக்கு நிகர டயாலிசிஸ் எப்போ திறக்கப்பட்டது இது இது இதற்கெல்லாம் அமைச்சர் பதில் சொல்லுவார இப்ப இந்த ஆட்சியில ஒரு எம்ஆர்ஐ ஒரு சிடி ஸ்கேன் ஒரு கேத்லாப் ஏதாவது கொண்டு வரப்பட்டுருக்கிறதா அல்லது ஒரு அதிநவீன பண்ணி கொண்டு வரப்பட்டு இருக்கிறதா என்னுடைய கேள்வி கேட்குறேன் நான் வந்து ஆரோக்கியமான விவாதத்திற்கு நானும் தயார் என்னுடைய நோக்கம் வந்து விவாதம் அல்ல மக்களுடைய எதிர்பார்ப்பை தேவையை ஒரு எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அண்ணா திமுக எதிர்க்கட்சி என்ற முறையில் நம்ம கொண்டு வரோம் அரசினுடைய கவன கவனம் என்பது அதை உள்வாங்கி அதை நிவர்த்தி செய்வது அதை விட்டு அதுக்கு மறுப்பு சொல்லி சமாளிப்பது என்பது ஏற்புடையதாக இல்லை என்பதை மட்டும் நான் ரொம்ப கனிவோடு தெரிஞ்சேன் இல்ல நகராட்சி அதான் நான் சொல்றேன் இப்ப நகராட்சியை பொறுத்த வரைக்கும் நகராட்சி அன்றாடம் செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யல் அப்படின்றது என்னுடைய குற்றச்சாட்டு அந்த கடமைகள்ல அவங்க கவனம் செலுத்துறதை விட்டுட்டு அது தாண்டி இந்த மாதிரியான மக்களுக்கு எதிர்ப்பான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டாம் இது என்னுடைய கருத்து மட்டும் அல்ல இப்ப தமிழ் எழுத்தாளர் முற்போக்கு சங்கம் புத்தக கண்காட்சி சங்கம் கம்பன் கழகம் தமிழ் இலக்கிய பேரவை எழுத்தாளர் சங்கம் இப்படி பல்வேறு அமைப்புகள் வந்து எல்லாருமே காந்தி இயக்கம் எல்லாரும் சேர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகள் வந்து நீங்க இந்த டவுன் ஹால்ல பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க

து உங்களுக்கு தெரியும் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பூரண மது விளக்கு அப்படின்னு சொல்லதை தாண்டி படிப்படியாக மது விளக்கு அமுல்படுத்தப்படும் தேர்தல் அறிக்கையில் அவங்க சொன்னாங்க ஆனால் படிப்படியாக மது விளக்கு அமுல்படுத்தப்படாமல் படிப்படியாக எஃப்எல் டு பார் பிறக்குதுன்றதை நீங்களே சொல்கிறீங்க அது மக்களுக்கே அது தெரிய வரும் நன்றி வணக்கம்